ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. நேற்று பிடிஎஸ் கொடுத்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா தங்கமொழி மயிலோட பேக் வெளியில் இருக்கும். அவங்க வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்களாட்டிருக்கு, அதாவது வெளியில் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் காட்சிகள்லையும் எஸ் முடிஞ்ச வரைக்கும் முட்டு கொடுப்பாங்க தங்கமயிலோட அம்மா அப்படின்ட்டு. எப்படிங்க அப்படி ஒரு பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சில பாயிண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. பட் இருந்தாலும் இன்னும் எத்தனை பொய்கள் இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட்ஸும் இருக்குது. அதே மாதிரியே இன்னும் கவரிங் நகையை பற்றி சொல்லவே இல்லை. இது எப்போ சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் ஆனால் இன்னும் அவங்க சைடில் பொய் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறது ஹைலைட்டடான பாயிண்ட்டு. ஏன்னா இப்போது ஒரு நகை கடையில், அதாவது பேங்க்கில் கொண்டே நகை வைக்கிறோம், கவரிங்கை கொண்டே வச்சுருக்கோன்ட்டு இதே தான் இந்த ஸ்கூல் ரிலேட்டடாக சொன்னாங்க பார்த்தீங்களா. ஒரு படிக்காத பொண்ணை படிச்சிருக்கோன்னு சொல்கிறோம், அது ஏதாச்சும் ரைடு கீது வந்திருந்தாங்கன்னா மாட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நகை விஷயமும் அப்படி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து மயில் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணோம்ல, அப்போ அந்த நகையை போய் எடுத்துகிட்டு வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அப்போ அந்த விஷயம் தெரியறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது மீனாவும் ராஜியும் சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி பேக் டு பேக் இன்னும் அவங்கள வெறுக்கிறதுக்கான சீன்ஸ் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த பிடிஎஸ்லேயே ஒரு சீன் காட்டியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, சாப்பிட உட்காரும்போது மயிலை கூப்பிட்டு பேசுவாங்க இல்லையா, மயிலை அந்த சாப்பாடு வைமா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. யாராச்சும் ஒருத்தர் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அவங்களை கூப்பிட்ற மாதிரி காட்சிகள் இருக்குல்ல, அது மாதிரி கோமதி வந்து கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சிகள் இருக்க மாட்டேங்க. அது பிடிஎஸ் பார்க்கும்போது தெரிஞ்சுது. எனிவேஸ், தங்கமயில் வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு நிச்சயமாக இந்த பிரிவு நியாயமான விஷயம்தான். ஏன்னா ரொம்ப காயங்களோட ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கேப்பும் சம்டைம்ஸ் ஒரு நல்ல ஆறுதலை கொடுக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இதை எப்படி அவங்க சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.